கடலூர் மேற்கு மாவட்டம் செயல் வீரர்கள் கூட்டம் மாண்புமிகு அமைச்சர் கே.என். நேரு தலைமையில் நடைபெற்றது. கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தலின்படி, கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கடலூர் மேற்கு மாவட்டம் திமுக சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி கழுதூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்லூரி வளாகத்தில் பிரமாண்டமாக நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கழக முதன்மை செயலாளர், டெல்டா மண்டல பொறுப்பாளர் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே.என். நேரு அவர்கள் தலைமை தாங்கினார். கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். இதில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள கழக நிர்வாகிகளுக்கு பல்வேறு செயல் திட்டங்களையும் தொண்டர்களுக்கு திராவிட மாடல் அரசின் சாதனைகளையும் மாண்புமிகு அமைச்சர்கள் எடுத்துரைத்து பேசினர். இந்த கூட்டத்தில் வருகின்ற மார்ச் 1ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாளை கடலூர் மேற்கு மாவட்டம் சார்பில் திட்டக்குடி, விருத்தாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் பிரமாண்டமாக கொண்டாடப்பட வேண்டும் என்றும், மகளிர் உரிமை தொகை பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாதங்களுக்கும் தலா 1000 ரூபாய் வீதம் 3000 ரூபாய் வாங்கவும், கோடை கால தொகையாக 2000 ரூபாயும் சேர்த்து மொத்தம் 5000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையாக வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தனது நன்றிகளை தெரிவிக்கப்பட்டது. மார்ச் மாதம் திருச்சியில் நடைபெறவுள்ள கழக மாநாட்டில் பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்று சிறப்பிக்கும்படியும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்குவோம் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்நிகழ்வை சிறப்பித்தனர்.